ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்ணா இந்துமதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்துமதி வந்து அவங்க கிருபாவும் திவாகரும் வந்து இந்த மாதிரிக்கு பண்ணுறதை பார்த்துட்டு அவங்க ரொம்பவே எரிச்சலோட இருக்கிறாங்க. என்னது இந்த வீட்டு ஆம்பளைங்க இப்படி வந்து இந்த அளவுக்கு வந்து கொடூரமாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தீனதயாளன்ட்டு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பொம்பளைங்களை கொஞ்சம் கூட மதிக்க கூட மாட்டுக்கிறாங்களே, எதுக்காக இவங்க இப்படி இருக்கிறாங்க? சொல்ல போனாக்கி நீங்கள் தான் வந்து கொஞ்சமாவது வந்து இந்த வீட்டு பெண்களை கொஞ்சம் மதிக்கிறீங்க, ஆனால் உங்கள் பசங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி இருக்கிறாங்க, இவ்வளோ முரட்டுத்தனமாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லவும், நான் வந்து டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட தானே செஞ்சேன், வேற என்ன தப்பு பண்ணுனேன்? ஆனால் அவங்க வரும்போது போகும்போது எந்திரிச்சு நிற்கணும் அப்படி இப்படின்னு என்னெல்லாம் ரூல்ஸ் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த வீட்டு பெண்களும் வந்து அவங்க சொல்றது எல்லாத்துக்கும் வந்து ஒரு அடிமைத்தனமான வாழ்க்கையை தான் அவங்களும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப புதுசா இருக்கு அப்படிங்கவும் அப்ப தீனதயாளன் வந்து சொல்றாங்க, இங்க பாருமா, இங்க பாரு இந்துமதி, இவங்க ஆரம்பத்துலேருந்து இப்படிலாம் கிடையாது அப்படிங்கிறாங்க. என்னங்கய்யா நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமாம் எனக்கு ஒரு பொண்ணு இருந்தா அந்த பொண்ணை வந்து இவங்க ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு செல்லமாக வந்து வளர்த்தாங்க. சொல்ல போனாக்கி இவங்க ரெண்டு பேரும் படிக்கலை, ஆனால் தன்னுடைய தங்கச்சியை நல்ல மாதிரிக்கு படிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க நல்லா படிக்க வச்சாங்க. ஆனால் அவள் வந்து ஒருத்தரை லவ் பண்ணிட்டு அவ போயிட்டா. இதனால தான் வந்து அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்க தங்கச்சியும் அவங்க தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா, அவருடைய கதையும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க இந்த மாதிரிக்கு ரொம்பவே வந்து ஸ்ட்ரிக்டாக மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து இந்துமதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்றீங்க, உங்க பொண்ணு இருந்தாங்களா, உங்க பொண்ணோட கதையை முடிச்சுட்டாங்களா, அவங்க என்ன தப்பு பண்ணுனாங்க, லவ் பண்ணுனதை தவிர அவங்க வேற எந்த தப்புமே பண்ணலை அப்படிங்கும்போது, ஆமாம்மா நீ சொல்றதுக்கு சரிதான், ஆனா வந்து இவனுங்க இந்த மாதிரிக்கு வந்து மாறினதுக்கு காரணமே என் பொண்ணு முத்தழகுதாமா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து இந்துமதிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இவங்க ஏன் சித்ராவை வந்து இந்த மாதிரிக்கு வந்து உடனே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணுனாங்கன்னா இப்போ தான் தெரிய வருது. அவங்க தங்கச்சியை நல்லபடியாக படிக்க வச்சிருக்கிறாங்க, ஆனால் அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனனால தான் இவங்க வந்து பெண்களை படிக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க இத்தனை ரூல்ஸ் போட்டதுக்கு காரணம் வந்து அவங்க தங்கச்சி முத்தழகு தான். மற்றபடி வந்து இவங்க மேலே வந்து அதாவது ஆரம்பத்துலேருந்தே இவங்க இப்படிப்பட்டவங்க கிடையாது, அவங்க தங்கச்சியால தான் இந்த அளவுக்கு அவங்க மாறி இருக்கிறாங்க. சித்ராவை ஏன் படிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு இப்போ தான் புரியுது. அவசர அவசரமாக சித்ராவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இவங்க அவசரப்படுறதுக்கும் இதுதான் காரணம்னு சொல்லி புரியுது. ஆனால் ஆக மொத்தத்தில் இவங்களுக்கு நம்ம ஒரு பாடம் புகட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நினைக்கிறாங்க. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறது அவ்வளோ பெரிய தப்பா என்ன? அது மட்டும் இல்லாமல் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவங்க வந்து நல்லபடியாக தானே வந்து அவங்க தங்கச்சியை வந்து பார்த்துருக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வேற எந்த தப்புமே பண்ணலையே, ஆனால் இவங்க ஏன் இப்படிலாம் பண்ணுனாங்கன்னு தெரியல. இவங்களுடைய மனசு எந்த அளவுக்கு மாறி போய் இருக்குதுன்னா கண்டிப்பாக வந்து இவங்க பெண்களை பற்றி இந்த மாதிரி தப்பாக நினச்சிருக்கிறாங்களே, இதை கூடிய சீக்கிரமே நம்ம மாற்றணும். இவங்க மனசில் பெண்களை பற்றி இவ்வளவு வந்து தரக்குறைவாக நினச்சிருக்காங்களே, இதை கண்டிப்பாக நம்ம மாற்றி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஆனாலும் இவங்க வந்து மாறுவாங்களா? இவங்க இந்த அளவுக்கு வந்து ரொம்பவே மோசமானவங்களா இருந்துட்டு இருக்கிறாங்களே, இவங்களை அவ்வளோ சீக்கிரத்துலலாம் மாற்ற முடியாது அப்படின்னு இந்துமதி வந்து நினைச்சிட்டு இருக்கவும், அடுத்ததான் இந்துமதி வந்து அவங்க கர்ணாவை பற்றி கேட்டுட்டு இருக்கிறாங்க.
கர்ணா வந்து இந்த வீட்டில் வந்து ஒரு தம்பி மாதிரிக்கு தானே இருக்கிறாரு. ஆனால் அவரை வந்து இவங்க வந்து பாசமாக வச்சிருந்தாலும் இவ அவருக்குன்னு சொல்லிக்கிட்டு எந்த அந்தஸ்துமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கவும் இதை கிட்டதுமே தீனதயாளன் அதிர்ச்சி அடைகிறாங்க. அங்கே பாருமா, நீ வந்து என் பையனை பற்றி கேட்ட நான் சொன்னேன், ஆனால் கர்ணா விஷயத்தை பற்றி நீ எதுவும் கேட்காத, இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் சொல்ல முடியாது, நீ போமா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இந்துமதிக்கு சந்தேகம் வருது. என்னது, நம்ம வந்து இவர்கிட்ட கர்ணாவை பற்றி கேட்டால் அவர் எதை பற்றியுமே சொல்லாமல் நம்மளை போக சொல்லிட்டாரு, அப்போ கர்ணாவை பற்றின ஏதோ ஒரு ரகசியம் மறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி நினைக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த வீட்டில் என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்குது, என்ன நடக்குதுன்னே பொண்ணு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் இது எல்லாத்தையும் நம்ம கூடிய சீக்கிரத்துல நம்ம சரி பண்ணி தீரணும். ஆனா என்ன இருந்தாலும் சரிதான், இந்த வீட்டு பெண்கள்லாம் எவ்வளவு பாவப்பட்டவங்க, சுகுணா அக்காவும் சரி ஜெயந்தி அக்காவும் சரி அதே மாதிரிக்கு சித்ராவும் சரி இவங்க கிட்ட கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாத்துக்கும் ஒரு விடுவு காலம் சீக்கிரமாவே பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தவங்க பார்த்தோம்னா வந்து சித்ராவை தான் காட்டுறாங்க. அப்ப சித்ரா வந்து சொல்றாங்க, அக்கா எனக்கு என்னமோ பயமா இருக்குக்கா, நீங்க இந்த வீட்டை விட்டு கூடிய சீக்கிரமே நீங்க போயிருவீங்களா அப்படிங்கும்போது நான் எப்படிமா போக முடியும், பத்து லட்ச ரூபாய் உங்க அப்பா கிட்ட வாங்காம நான் எப்படி போக முடியும் அப்படிங்கவோ, இங்க பாருங்கக்கா என் கல்யாணம் நடந்தாதானே அப்பா வந்து பத்து லட்ச ரூபா பணம் தருவேன்னு சொல்லியிருக்கிறாரு, அப்படின்னா என்ன பண்ண போறீங்கக்கா, உங்க அக்காவோட வாழ்க்கையை நீங்க வந்து காப்பாத்தணும், அதே மாதிரி என்னோட வாழ்க்கையை நீங்க சரி பண்ணி கொடுக்கணும், எங்க ரெண்டோரோட வாழ்க்கையும் உங்க கையில தான்க்கா இருக்குது அப்படிங்கும் போது அப்போ உடனே வந்து இந்துமதி சொல்றாங்க, சித்ரா நீ கவலைப்படாதம்மா, கண்டிப்பா வந்து உங்க அம்பா உங்க அப்பாவோட மனசை நான் மாத்தி காட்டுவேன் அப்படிங்கிறாங்க. என்னக்கா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, எங்க அப்பாவோட மனசை நீங்க மாத்தி காட்ட போறீங்களா, அது நடக்கவே நடக்காத விஷயம், அவர் மாற மாட்டார் அப்படிங்கவும் உடனே இந்துமதி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. அதாவது என்னதான் இருந்தாலும் சரி கிருபா வந்து ஆரம்பத்துல இருந்தே அவர் மோசமானவர் கிடையாது, இடையில அவங்க தங்கச்சியால தான் அவர் இந்த அளவுக்கு மாறிட்டாரு. அப்போ நம்ம அவர் மனசை வந்து கண்டிப்பா மாத்துறதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கதான் செய்யுது, அவர் மனசை மாத்தணும். அதே மாதிரிக்கு சுகுணா அக்காவையும் ஜெயந்தி அக்காவையும் நல்லபடியா அந்த குடும்பத்துல சும்மா நம்ம வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்துமதி நினைக்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து இந்துமதியோட அப்பாவை தான் காட்டுறாங்க. அப்ப மாப்பிள்ளையும் இந்துமதியும் நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும், என்னதான் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சரிதான், நம்மளுக்கு வந்து அந்த மாப்பிள்ளைய பிடிக்காம இருந்தாலும் சரிதான், ஆனா என்ன பண்றதுக்கு என் பொண்ணை பார்க்கணுமே, என் பொண்ணோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்ல, அதுக்காகவது அவங்க ரெண்டு பேரையும் நம்ம வீட்டுக்கு அழைக்கணும். அந்த மாப்பிள்ளைய நம்மளுக்கு பிடிக்காதுதான், ஆனா பொண்ணு வந்து என் பொண்ணாச்சே, அவ நல்லா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் இல்லாம அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனதுக்கு அப்புறமா நம்ம அவளை போய் பார்க்க கூட இல்லை, நம்ம வீட்டுக்கும் வந்து நம்ம வந்து அவளை கூப்பிட கூட இல்லை, அதனால அவளை கூப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவெடுக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா இந்துமதி வந்து இங்கே வழக்கம் போல் எல்லா வேலையும் வந்து செஞ்சுட்டு இருக்கவும் அப்போ வந்து ஒரு கிருபாட்டை வந்து திவாகர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னன்னா எல்லா வேலையும் நம்ம சொன்னாலும் வந்து கொஞ்சம் கூட முகம் சுளிக்காம செஞ்சுட்டு இருக்கால, இவளுக்கு நீ வந்து பணம் கொடுப்பியான்னு சொல்லி கேட்கும் போது உடனே வந்து கிருபா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க.
இவாளுக்காவது நான் பணம் கொடுக்கறதாவது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. இவ வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம வீட்டில் ஒரு வேலை, அதாவது சம்பளம் கொடுக்காத ஒரு வேலைக்காரியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரிக்கு நேரத்தில் பார்த்தோம்னா இந்துமதியோட அப்பா அங்கே வராங்க. அவங்க அப்பாவை பார்த்ததுமே உடனே வந்து அவங்க திவாகர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அண்ணா யாரோ வந்திருக்க மாதிரி தெரியுது அப்படிங்கவும் அப்போ அவங்க இந்துமதி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே திவாகர் வராங்க. ஓ நீ தான் வந்திருக்கிறியா, நான் கூட வந்து யாரோ யாசகம் கேட்க தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவமானப்படுத்தவும் இதை கேட்டதுமே இந்துமதி அப்பா ரொம்பவே வந்து சோகமாயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அண்ணா அந்த இந்துமதியோட அப்பா தான் வந்திருக்காரு அப்படிங்கவும், ஓஹோ அந்த ஆள் எதுக்காக இப்போ வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பார்த்தோம்னா அவங்க கிருபாவும் திவாகரும் அங்கே வராங்க. ஆமா எதுக்கு ஏன் நீங்க வந்திருக்கிற, என்ன உன் பொண்ணு வந்து எந்த அளவுக்கு ராணி மாதிரிக்கு வாழ வாழ்ந்துட்டு இருக்கான்னு சொல்லி பாக்குறதுக்காக வந்திருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அங்க பார்த்தோம்னா இந்துமதி வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பாரு உன் பொண்ணு வாழக்கூடிய வாழ்க்கையை அங்க பாரு அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வந்து அவங்க இந்துமதி அப்பா வந்து அவங்க வீட்டுக்குள்ள வராங்க. இந்துமதி அது கவனிக்கவே இல்லை. இந்துமதி எல்லா வேலையும் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே இந்துமதி அப்பா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அன்னைக்கு இந்துமதிட்ட கேட்கும்போது நான் நல்லா இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என்னை நல்லா வச்சிருக்காங்க அப்படின்னு தானே இவ சொன்னா. ஆனா இன்னைக்கு என்னன்னா இப்படி போய் என் பொண்ணு வந்து வேலை பார்த்துட்டு இருக்காள, அவ நம்ம வீட்டுல இருக்கும்போது கஷ்டப்பட்டா, இங்க வந்த பிறகு அவ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா, இது பிரச்சனைக்கு நான் தானே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி அப்பா வந்து தலையில அடிச்சுட்டு அவங்க அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து அவங்க கிருபா கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க என் பொண்ணு வந்து என் வீட்டுல இருக்கும்போது அவ சந்தோஷமா இல்லை, அப்பவும் வந்து அவ வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தா, இங்க வந்து அவ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா, இதெல்லாம் காரணம் நான் தானே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கவும், என்ன ஏன் நினைச்சிட்டு இருக்கிற, இப்ப எதுக்காக அங்க வந்து நீ அழுதுகிட்டு இருக்கிற, ஒழுங்கு மரியாதைங்கிறது போறியா இல்லையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து இந்துமதி வந்து அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது என்னது அப்பா குரல் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி அங்க வாராங்க. வந்து பார்க்கும்போது அவங்க அப்பா நின்று அழுதுகிட்டு இருக்கவும் உடனே இந்துமதி ஓடோடி வராங்க. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வரவும் உடனே இந்துமதி உன்னுடைய நிலைமைக்கு நான் தானம்மா காரணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அப்பா வந்து அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ வந்து கிருபாவும் திவாகரும் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே இந்துமதி வந்து அப்பா வாங்கப்பா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போவாங்க. எங்க போற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இங்க பாருங்க உங்களுக்கு என்ன வேலை தானே செய்யணும், நான் செய்யறேன், எங்க அப்பா கிட்ட பேசிட்டு வந்ததுக்கு அப்புறமா நான் எல்லா வேலையும் நான் செஞ்சுட்டு தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கிருபா வந்து திவாகர்கிட்ட வந்து கொஞ்சம் நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க அப்பா வந்து அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ இந்துமதி கேட்குறாங்க, எதுக்குப்பா நீங்கள் வந்தீங்கன்னு சொல்லும் போது, இங்கே பாருமா உன்னையும் அவனையும் நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன், ஆனால் இங்கே வந்ததுக்கு பிறகு தான் நீ எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறேன்னு எனக்கு தெரியுதுமா, வாமா நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படிங்கும்போது, என்னப்பா நீ சொல்லிட்டு இருக்கிறீங்க, நான் வந்துட்டோம்னா அந்த பத்து லட்ச ரூபாய் பணத்தை வாங்கணும்லாப்பா, அதனால நான் வர முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எங்கள் கருணா வந்துருந்தாங்க. கருணாவை பார்த்ததுமே அவங்க வந்து கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து இந்துமதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்பா நீங்க இங்கிருந்து போங்கப்பா அப்படிங்கும்போது, நீ இந்த வாழ்க்கையை வாழ வேண்டாமா, வாமா தீபாவுக்கு நம்ம எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாம் வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கவும், இல்லப்பா என்னால இந்த வீட்டை விட்டு வர முடியாதுப்பா, நீங்க தயவு செய்து இங்க இருந்து கிளம்புங்கப்பா அப்படின்னு இந்துமதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கர்ணா வந்து அப்படியே வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், இந்துமதி அப்பா இப்படி அழுதுகிட்டு இருக்கிறத பார்க்கும்போது கர்ணாவுக்கும் கஷ்டமா இருக்குது. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்க.